ராஜம் ஸ்படிகமணி எல்லா விஷயங்களுமே வந்து நீ தகுதியான ஆளாக இருந்தால் தான் அது வேலை பார்க்கும். அந்த முகம் இந்த முகம் எந்த முகம் போட்டாலும் இல்லை. இது நேரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தோம் நம்ம. இது இப்போ இன்னும் வருங்காலங்களில் நேரத்து சாயந்தரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அகத்திய பெருமான் இப்போன்னு சொல்லிட்டார். அதனால் சாயந்தரம் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். வருங்காலங்களில் இதெல்லாம் செஞ்சு இது வைக்கிறதுக்கெல்லாம் அங்கே இது செய்ய போகிறேன்னு நாளைக்கு செய்ய போகிறேன்னுக்கிட்டு இருந்தா அப்படி இந்த ஜாமானை வைக்கிறதுக்கு சற்சங்கத்துக்கு வருங்காலங்களில் போகையில் ரொம்ப இவ்வளோ பொருட்கள்லாம் இருக்காது, நம்ம மட்டும்தான் போவோம், சற்சங்கம் நடக்கும். அடையாளங்கள் இப்போ எதுக்கு வைக்கணும்னா இகலோகத்தில் இருக்கிறவங்களை கவரதுக்காண்டி. சரி, இங்கே சித்தர்கள் இருக்காங்க, பாதரட்சை இருக்குது, பழைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் சித்தர்கள் சில நேரங்களில் இதை கேட்பாங்க, எதை அந்த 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 கம்பீரத்தை அந்த இதுக்கு அதை காமிக்கிறதுக்காண்டி அந்த காவி உடைக்கி அது இது மட்டும் 2-3 தான் வச்சுக்கிட்டு இந்த இதெல்லாம் எதிர்காலத்தில் இருக்காது. போனால ஐயா சாமி அரசே அப்படின்றவாங்க. அப்போ வந்து இது தேவையில்லை.
சீடன் சென்றாலே காலில் விழும் பிரபஞ்சம், சித்தன் சென்றால் பிரபஞ்சமே காலில் விழும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அந்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுதும் நிகழ்கின்றது. சூட்சமமாய் காணவில்லை. நீர் இங்கு சென்றால் அங்கு வணங்கிவிட்டு செல்வான், தற்பொழுது வரும் காலங்களில் வந்து வணங்கிவிட்டு செல்வான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நிகழ்ந்தேறி வருகின்றது. வரும் காலம் அதில் இயல்பில் நடைபெறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வடிவேலு சொன்ன மாதிரி நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது நான் ரவுடி ஆகிட்டேன் ரவுடி ஆகிட்டேன் ரவுடி ஆகிட்டேன்னு சொன்ன மாதிரி நம்ம இதெல்லாம் காமிக்க வேண்டியது இருக்குது. பெரிய பிரபஞ்ச மகாசபையை வச்சு சித்தர்களை படையை கூட வச்சுக்கிட்டு, சிவப்படையை கூட வச்சுக்கிட்டு, முக்கத்து முக்கோடி தேவர்களை, நவகோடி சித்தர்களை, பஞ்சபூதங்களை எல்லாத்தையும் கூட வச்சுக்கிட்டு, உலகத்திலே யார்கிட்டையும் இல்லாத ஈரேழு 14 லோகங்களில் இல்லாத இந்திரன் சந்திரன்ட்ட கூட இல்லாத இருக்கக்கூடிய இதுவரைக்கும் எடுத்த அவதாரங்களில் யார்கிட்டையும் அவதாரங்கள் கைக்கு கூட கொடுக்கல. எத்தனோ ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க, வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும், பரசு அது இது வில்லு கில்லு எல்லாம் கொடுத்துருக்காங்க. என் சிவபெருமான் எடுத்த அவதாரத்துக்கு கூட இப்படி ஒரு விஷயம் கொடுக்கல. நினச்சோன்னே நினச்சால கூப்பிட்டுக்கலாம், வச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே எல்லாம் கொடுத்துருக்காங்க. கேட்டவுடனே கொடுத்துருங்க, லேட்டே கிடையாது. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி நினச்ச உடனே இந்த கணம் அந்த கணம் கிடையாது. ஈரேழு 14 லோகத்துலேயும் உள்ள ஆயுதங்கள் நினச்ச அத்தனை அடுத்த நொடி கைக்கு வந்துடுது. சித்துங்காங்கல்ல, இதுக்கு பிறகு என்ன சித்து வேணும்? கோடான கோடி கணங்கள் இருக்குது, தேவா தேவதைகள் இருக்குது. அழைச்ச குரலுக்கு ஒன்றே வந்து நிற்கக்கூடிய நிலைகள். இதெல்லாம் சினிமாவாக எடுத்தான்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இங்கேருந்து சிவசபையில் இருந்து ஒரு சவுண்டு கந்தான்னா வருது. கந்தனோட காதுக்கு காதில் இது முன்னாடி நடந்த நிகழ்வு, கந்தனோட பயிற்சி நிலைகளில் இருக்கையில் கந்த இந்த இங்கே மேலே இருந்தால் நான் கந்தா அப்படின்னு முருகா அப்படின்னு ஒரு சவுண்டு விட்ட உடனே வருது வேலு. அப்போ திருச்செந்தூர் தான் நமக்கு தெரியும். திருச்செந்தூரில் இருந்து முருகன் காதில் கையிலிருந்து வரலை, கேட்ட காதில் இருந்து வருது. கோடிக்கணக்கான வேலு வந்து அந்த அசுர ஆற்றலை துவசம் பண்ணதை இப்போ இல்லை, 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே காட்சியாக கொடுத்தாங்க. பெரிய அசுர ஆற்றல்கள்லாம் வந்து இருக்கிற இடத்துக்கே வந்தபோது அப்பமும் சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து காட்டுன்ற நிகழ்வுகள் அப்பமேவும் இப்பமெல்லாம் அப்பமும் எல்லாம் நடந்திருக்கு, நமக்கு தெரியாது. இப்போ எல்லா நிகழ்வும் நடக்கு, நமக்கு தெரியாது. இப்படின்னு நான் வந்து கையை ஏந்தினா ஆயுதம் வந்தேன். அகத்திய பெருமான் கையை எதுக்கு வேணும், நீ நினச்சாலே வந்துடும் அப்படிங்கிறது. அந்த சித்தெல்லாம் கொடுத்து உயர் உன்னதமான விஷயங்களெல்லாம் கொடுத்து வளம் வர வச்சுருக்காங்க. இதெல்லாம் யாருக்கும் தெரியாது, சொன்னால் புரியாது. ஏன்னா ஞானம்ங்கிறது வந்து அறிஞ்சாதான் தெரியுமே, சொல்ல புரியாது. ஏன்னா இகலோகத்தில் கலியுகத்தில் எல்லாம் இருக்கிறது மாதிரி வச்சுக்கிட்டாங்க. ஆயுதம் கையில் வச்சுக்கிட்டாங்க, அது கையில் வச்சுக்கிட்டாங்க, தொப்பியை போட்டுக்கிட்டாங்க, கிரீடத்தை போட்டுக்கிட்டாங்க, பாதரட்சையை வைரத்தில் போட்டுக்கிட்டாங்க, அரியணையை வந்து தேவலோக அரியணையை மாதிரி மாற்றி உட்காந்துக்கிடுதாங்க. அவங்க பெண்ணை அழிச்சட்டைகளுக்கு அளவே இல்லை. சிவபெருமான் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு முடியை சிலுப்பிக்கிடுதாங்க. எல்லா நிலைகளையும் நடக்க அதை பார்த்த மக்களுக்கு இதுவும் அதில் ஒன்றா இருக்குமோ அப்படின்னு நினச்சிருவாங்க. அதுக்காண்டி தான் தண்டம் வச்சுருக்கோம் ஐயா, இதை வச்சு எல்லாம் வச்சுருக்கோம், எல்லாம் ரிப்பேர் பண்ணதுக்கு அனைத்தும் வச்சுருக்கிற மாதிரி காமிப்பாங்கல்ல தொழிலுக்கு போகிறவங்க. அது மாதிரி இப்போ காமிக்க வேண்டியது இருக்குது. நாளைக்கு பிரபஞ்சம் சீக்கிரம் அறிய போகுது அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி. அப்போ என்னமும் செய்ய வேண்டாம், ஒன்றுமே நம்ம கையில் இருக்க வேண்டாம், ஒரு ஆயுதங்களும் வேண்டாம், எல்லாம் சூட்சமத்தில் இருக்குது. ருத்ராட்சம் சொன்ன மாதிரி ருத்ராஜ மாலைகளோட இது சிவசபையோட அடையாளம். வெறுங்கழுத்தாக இருந்தால் பார்க்க ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற நிலைக்காண்டி தான் சீடர்களை இதை அணிய சொல்லுது. மற்றபடி மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மனம் செம்மைப்படையில் சும்மா இருந்தாலே மந்திரம்தான். இப்போ என்ன 24 மணி நேரம் வந்து கூவிக்கிட்டேவா இருக்கோம் நம்ம மந்திரத்தை. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தோடு இணைஞ்சிட்டோம். அகத்தியம் உள்ளுக்குள்ளேயே பரவி நிற்கி எப்போ பார்த்தாலும் ஓம் அகதி சாயங்க சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது, எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது நம்மகிட்ட இருந்து. நம்மகிட்ட இப்போ ஒரு இல்லத்தரசியோ ஒரு இல்லத்தலைவனோ மந்திரங்கள் இல் சபையில் ஓதும்போது அது குழந்தைகளோட இறைச்சலாக கேட்கு. குழந்தைகள் தூங்கிட்டு இருந்தாலும் அவங்களோட ஆன்மாக்களும் அப்பா அம்மா சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்போ அங்கே ஒரு இறை வளையம், இறை சித்த வளையம், சிவப்பிரபஞ்ச வளையம், சிவமகா இந்த சபையோட வளையம் வந்து அந்த வீட்டை சுற்றுது.
அந்த வளையம் இருக்கிற இடத்துல 33 கோடி, அது ஒரு வசிய பொருள் மாதிரி. 33 கோடி தேவர்களும் ஏன்னா கணங்களெல்லாம் உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு பிரபஞ்ச சபையில். அப்போ ஏன் இங்கே இடம் இல்லை, இல் சபையில் போய் ஜம்முன்னு உட்காந்து நம்ம வேலையை தொடங்கலான்ட்டு இல் சபைக்கு போயிடுது, கிளை சபைகளுக்கு போயிடுது. அப்படி தான் அப்போ வணங்குற இடங்கள் தான் இங்கே கணங்களுக்கு தெரியும். அப்போ இங்கே அனுமதி கேட்கணும், அங்கே போயிருங்க அப்படின்னு இங்கேருந்தே அகத்திய பெருமான் அனுமிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு வருது. இதெல்லாம் உயர் ஞான சூட்சமங்கத்துக்குள்ள, உயர் இறை சூட்சமத்துக்குள்ள, உயர் பிரபஞ்ச சூட்சமத்துக்குள்ளே போகையில் இதெல்லாம் நம்ப முடியும். என்னமோ இது நமக்கு தெரிஞ்சு இன்னும் தெரியாத விஷயங்கள்லாம் சொன்னான்னா அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது என்ன இங்கிலீஷ் படங்களில் வந்த கற்பனை கதாபாத்திரங்கள் மாதிரி இங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி தான் நடக்கு, நடங்க மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து அவரை கற்பனை வளங்களில் நம்ம தேசத்தோட நான் ரொம்ப வேகமாக போய் அந்த டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. பறக்கும் குதிரை எல்லாம் இங்கே வருது, பறக்காத குதிரை இங்கே வருது, வந்து உட்காருது, சிறகோட வரதை பார்க்கும், எல்லாத்தையும் பார்க்கும். மனுஷங்கால் மாதிரி உள்ள யானைகளை பார்க்கும், எல்லா விஷயங்களையும் பார்க்கும். இங்கே எல்லா விஷயங்களும் காட்டப்பட்டு இருக்குது. வெள்ளை யானையிலிருந்து எல்லா யானைகளும் தரிசனம் கொடுக்கு. எல்லா நிகழ்வுகளும் இங்கே நந்தியம்பெருமானை வந்து எல்லா ரூபங்கள்லையும் எல்லா வடிவங்கள்லையும் அவன் நந்தி அந்த ஒரு அந்த அந்த நிலையிலே நம்ம மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த நந்தியோட அந்த தலை வச்சு கூட அப்படி இங்கே பார்க்க அமர்ந்து தவம் பண்ணதை பார்க்கும். எல்லா நிலைகளும் இங்கே நடக்கு. அவரை பார்க்கும். யாரை மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பார்ல அவர் பேர் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுப்பார்ல, தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வந்து பார்த்தவங்க இங்கே இருக்காங்க. மஞ்சள் கலரில் ட்ரெஸ் போட்டு மங்களகரமாக உட்காந்துட்டு இது அன்னையர்கள் மூவர்களையும் பார்க்கும், நாராயண பெருமானை பார்க்கும், திருப்பார் கடல் காட்சியை பார்க்கும். இங்கே பார்க்காத காட்சியாக எல்லாத்தையும் பார்க்கும். பார்க்காதவங்க நம்புதாங்க, பார்க்காதவங்களுக்கு இதெல்லாம் காமிக்க வேண்டியது இருக்குது. இங்கே இதெல்லாம் நடக்கும், வாங்க வாங்கன்ட்டு வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. இவங்களும் சித்தர்கள் தான் போவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ரெண்டு பக்கம் தண்டம் அது இது எல்லாம் போட்டு ஜம்முன்னு ஏறி உட்காந்து சொல்ல வேண்டியது இருக்குது. வருங்காலங்களில் சச்சங்கம் கூட நடக்காமல் கையை காமிச்சிட்டு போகக்கூடியதே ஒரு பெருஞ்சச்சங்கமாக நடக்கும்னு சொல்லப்படுது. உலகம் ஃபுல்லாக சீடர்கள் இருப்பாங்க, இறைநூல் தாங்கிறவங்க இருப்பாங்க, அங்கங்கே சச்சங்கங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு இல்லங்கள்லையும் இதுதான் பேசும் பொருளாக இருக்கும், காணும் பொருளாக இருக்கும், காணாத கண்ட நிலையாக இருக்கும். இது அதை விரைவாக வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லி எல்லாத்தையும் வந்து முன்னக்கூட்டியே சொல்லி பின்னாடி வரக்கூடிய நிகழ்வுகளை சித்தர்கள் சபையில் சொல்லிட்டு போகிறாங்க. எழுத்துப்பூர்வமாக இருக்குது. எல்லா இறை நூல்களையும் இருந்து அது சுவடிகள் மூலமாக, பேசும் சுவடிகள் மூலமாக, ஜீவனுடைய நாடிகள் மூலமாக எடுத்துவிட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து இந்த சுவடி ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் வந்த உரைகளும் முன்னோடியாக சென்றுக்கிட்டு இருக்குது. அதில் சொன்ன விஷயங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது, நிகழப்போகிறத சொல்லுதாங்க.
அதில் இப்போ தற்சமயம் சொன்னது வேல் பகிர்வுக்குள்ளே ஒரு மாற்றம் சபையில் நிகழப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாற்றங்கள் ஓரளவுக்கு அதை கணிக்க முடியுது. சபை ஓரளவுக்கு தன்னிறைவு அடைஞ்சு ஒரு பயணமாக இருக்கும். ஒரு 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 நிலை, ஒவ்வொரு குற்றாலத்தில் நடந்தது ஒரு நிலை, அங்கே தங்க மகாலில் நடந்தது ஒரு நிலை, அதுக்கடுத்து மீரா கல்யாண மண்டபத்தில் நடந்தது ஒரு நிலை. ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு மாற்ற நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா களிங்கிறது அது ரொம்ப கடை நிலை கொண்ட சாக்கடை நிலையில் வந்து ஒரு இறை தளத்தை அமைக்கிறது, ஒரு இறை தொடர்பாளர்களை தேடுது, அங்கே இருக்கிறவங்கள ஒரு இறை தளத்துக்கு உயர்த்தி நிற்கிறதுங்கிறது லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அதனால தான் தேவாதி தேவர்களும் 33 கோடி தேவர்களும் களத்தில் இறங்கி களப்பணி செய்ய சொல்லியிருக்காரு ஈஸ்வரன். அதனால தான் அகத்திய பெருமானு எல்லாரும் உட்கார்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்த வந்து புனிதமான இந்த விஷயம் நிகழ்வுற இடத்த வந்து எல்லாரும் பயன்படுத்திக்குவாங்க. பறைசாற்று நிலைகளில் பக்கத்தவங்களாம் பயன்படுத்தி எல்லாம் தேவை தான். எல்லாம் அதுக்கு தகுதியானவங்க தகுதியாக அணியிற போது தகுதியான பொருளாக மாறுது. அது தகுதி இல்லாதவங்க அதை வச்சிருக்கும் போது படிக்க தெரியாதவங்க கையில் என்ன புக்கம் இருந்தால் என்ன, என்ன மொழியில் உள்ளது இருந்தால் என்ன, அவனுக்கு ஏதாச்சும் அது பயன்படுத்த போகுதா? வீச தெரியாதவன்ட்ட வாள் கொடுத்து என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. எய்ய தெரியாதவன்ட்ட அம்பை கொடுத்து என்ன பண்ண, வில்லு அம்பும் கொடுத்து என்ன பண்ண, அது ராமபாணமாக இருந்தாலும் நாணயற்ற தெரியாதவன் கையில் கொடுத்து நானுங்க அகந்தையோடு உட்காந்துருக்கிறவன்ட்ட கொடுத்து அது பிரயோஜனம் கிடையாது. எல்லா விஷயம் எல்லா கறி இயக்க முடியாத ஒரு செல்ஃபோனை கூட ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட கொடுத்து ஆடு மாடுகிட்ட கொடுத்து அது என்ன பண்ணும்? பேசாட்டில் போட்டு ஒரு மீதி மீச்சு தான் போகும். அது மாதிரி அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் தேவையானவங்களுக்கு தேவை. ஒன்றுமே இல்லாத மூடர்களுக்கும் அந்த அறவழியில் போகாதவங்களுக்கும் அகிம்சையை கடைபிடிக்காத அவங்களுக்கும் இல்லறத்தை வந்து நல்லறம் இல்லாமல் கொண்டுட்டு போகிறவங்களுக்கும் எந்த மாலை சூழ்நாடி எத்தனை முக ருத்ராட்ச போட்டாலும் சரி, ஸ்படிக மாலை 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டாலும் சரி, 1.5 கோடி ரூபாய்க்கு அதுக்கு காப்பு கீப்பு போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டாலும் சரி, எல்லாமே வந்து விரயம்தான். உள்ளுக்குள்ளே உயர்வான சித்த மாலை, சிவமாலை, இறை மாலை அணிஞ்சு இறை சரணாகதியோடு இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம். யாருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க இறைவன்? பின்னோக்கி பயணப்படுங்க. ஒன்றுமே அணியாதவங்களுக்கு, ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு தான் இறைவன் நேராக போய் கண்ணபெருமான் கூட போய் ஆடு மாடு மேய்ச்சிருக்காரு, பாலை பீச்சு குடிச்சிருக்காரு, பின்னாடியே போயிருக்காரு. எல்லாமே வந்து இல்லை அப்படின்னு நின்னவங்களுக்கு, ஏன்ட்ட ஒன்றுமே அகம் இல்லை, அகம்பாவம் இல்லை நின்னவங்களுக்கு தான் காட்சி கொடுத்துருக்காங்க. வேறு மகான்கள் வேறு விஷயம்.
இல்லை ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு இறைவன் காட்சி கொடுத்த நிலை உண்டு. இங்கேயும் இல்லாதவங்க இங்கே அதே நிலையில் தான் சபை இருக்குது. இங்கே யாரையும் அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்க அப்படி வாங்க இப்படி வாங்க அப்படின்னு யாருக்கும் சொல்லப்படுறது இல்லை. வர்றவங்க உடனே காவி கட்டிட்டு வரணும், காவி சேலை கட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது இங்கே யாரையும் புக்கு அவன் அவங்க இஷ்டம் போல் வாங்க. அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஆடை ஆபரணங்களை அணிஞ்சிட்டு வாங்க. இங்கே வந்துக்கிட்டு இங்கே சித்த மார்க்கத்தில் போகிறவங்கள அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து தேவையில்லாத அணிகலங்களை அணிஞ்சிட்டு வந்தால் அது அடுத்தவங்களோட கண்களை உறுத்தும். அவங்கள ஒரு பாவ, ஏன்னா அவங்க இறைதான் உயர்வான தலம், இதுதான் வந்து உயர்வான விஷயம், ஒன்றுமில்லாத இடத்துக்குள்ளே தான் சிவன் இருக்காருன்னு தேடிட்டு அவங்க அலையதவங்க கண்ணில் கொண்டு கண்டதை காமிச்சு அங்கிட்டு இங்கிட்டு அவங்கள சலனப்படுத்தினா அதோட எதிர்நிலைகள் உங்களை வந்து சாடிரும். திருஷ்டின்னு சொல்லக்கூடிய நிலைகள் கூட உங்களை சாடலாம். இங்கே எளிமையாக வாங்க, வலிமையாக வாங்க, வல்லமையாக வாங்க, சரணாகதியோடு வாங்க அப்படின்னு சொல்லி இறை சபை உங்களோட நண்பன் தான், உறவினன் தான், உங்களுக்கு வந்து உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய சேவகன் சொல்லுதாங்க இறைவன்லாம். வணங்கி நிற்கல சிவசபை வந்து அவங்கள வணங்கி நிற்குங்காங்க. வணங்கி நிற்காதவன் எதுக்கு அவசியமா? வணங்கி நிற்காதவன், பணிஞ்சு நிற்காதவன், நான்கதாக நிற்காதவன் எதுக்கு அவங்களுக்கு எதுக்கு யாரும் வந்து அடிமை ஆக போதா? எதையும் இப்போ வேலை பார்க்கறவங்க கூட அங்கே அந்த வேறு தேசங்களில் சொல்லுவாங்க, லிஃப்ட் ஆப்ரேட்டர் கூட ப்ளீஸுன்னு சொல்லணுமா. அப்படி ஒரு உயர் சரணாகதி நிலை இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க வந்து முதல்ல இடம் கொடுக்கக்கூடிய உலமாக இருக்கையில் வர்றவங்க வந்து நீ என்னத்தையும் வச்சுட்டு போ, உன்ட்ட என்னமோ அகம் இருந்துட்டு போட்டுன்னு திரும்பி பார்க்க வேண்டாம். சரணாகதி என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா இங்கே இறைவன் குடியிருக்கிறதுக்கு ஒரு தலம் வந்துடும். இறைவன் அனுகிரகம் கொடுக்கறதுக்கு அங்கே சும்மா இருக்கான் போய் 4 பேர் உட்காந்துக்குவாங்கன்றவாங்க. உள்ள சித்தர்களோட ஆற்றல் உட்காந்துருக்கும். அவனுக்குள்ளே உட்கார்ந்தது இல்லாமல் அவன் சார்ந்த இல்லங்களில் போய் உட்காந்துரும். அப்போ ஐஸ்வர்ய நிலைகள், தடைநிலைகள், இடைநிலைகள் எல்லாம் பங்கி அவனுக்குள்ளேயே சிவம் இருந்து சிவப்பிரபஞ்சம் இருந்து எல்லாம் காரிய வெற்றிகள் அடைஞ்ச மக்கள் சிவசபையில் இருக்காங்க. மொத்தத்தில் அமைதியாக இருக்காங்க, ஆனந்தத்தோடு இருக்காங்க, எதிர்பார்ப்பற்ற நிலையில் நிறைவான மனசோடு இருக்காங்க. அதை நோக்கிய பயணத்தில் எல்லாரும் வாருங்க. என்ன நிறைவு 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 மட்டும்தான் இங்கே கொடுக்கப்படுது. அதனால் இறைவன் வந்து நிறைவாக அமர்ந்த தலம், சித்தர்கள் நிறைவாக வந்து அமர்ந்த தலம். இங்கே வந்து நிற்கும் போல் உங்களுக்கு நிறைவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சாந்தம், அமைதி, ஆனந்தம், எல்லா விஷயங்களும் கிடைக்கும். இதுக்கு மேலே என்ன தேடணுமோ அது வந்து நீங்கள் வர லட்சங்கள் வேண்டும், கோடிகள் வேண்டும், மலையளவு செல்வங்கள் வேண்டும். அதுக்கும் சிவசபைக்கும் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போங்க. அதை நல்லது செய்யறதுக்குன்னா வாங்கிட்டு போங்க. நான் 4 பேருக்கு கொடுக்கணும், 4 பேருக்கு செய்யணும், 4 பேருக்கு வணங்கணும்னா இங்கே சபை கொடுக்க ரெடியாக இருக்குது. நீங்கள் என்றைக்கு உங்கள் கையில் கிடைக்காத பிரபஞ்சத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறோ அன்னைக்கு அஷ்டலட்சுமிகளும் இங்கே காத்து இருக்காங்க. சிவனோட கட்டளையை, அகத்திய பெருமானோட கட்டளையை ஏற்று கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. தேவைகளை பூர்த்தி இறை சபைக்கு தொண்டாற்றும் போது இங்கே எல்லா சீடர்களும் உணர்ந்தாங்க. அவங்க தேவைகள் வந்து சரி பண்ணப்படுது. அவங்க கம்பெனியை வந்து சித்தர்கள் பார்க்காங்க, அவங்க தொழிலை சித்தர்கள் பார்க்காங்க, அவங்க இல்லத்தை சித்தர்கள் பார்க்காங்க, அவங்க எதிர்காலத்தையும் சித்தர்கள் பார்த்து அனுகிரகம் கொடுக்காங்க. அதுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் வேணும். பொறுமை நம்பிக்கை மட்டும்தான் இங்கே சரணாகதி, அவ்வளோதான். இருக்கிற எல்லா விஷயம் தவிடுபொடி ஆக்கிடலாம். இகலோகத்தில் வேறு மனுஷங்க என்னையால் முடியலே அழுதுகிட்டு இருக்கேன், நான் சித்த சபையில் இருக்கேன்னு நீங்கள் தைரியமாக சிரிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய நிலை தான் இப்போ சீடர்கள்ட்ட தான் இருக்குது. எல்லாரும் ஜாதகத்தை மறந்துட்டாங்க, குறியாக்கதை மறந்துட்டாங்க, கோயிலுக்கு போகிறத மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. உயர் சீடர்களோட சிந்தைக்குள்ளே சித்த சபை மட்டும்தான் இருக்குது, அகத்தியர் மட்டும்தான் இருக்கார், வாழை சித்தர் மட்டும்தான் இருக்கார். காலையில் வரத ஆசி ஆவலோட கேட்காங்க. அப்பப்போ சச்சங்கத்தில் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தொழில் சரியாக நடக்கு, அவங்க பிள்ளைகள் சரியாக நடக்கு, அவங்ககிட்ட நிம்மதி நிலவுது. எதுவும் இடையில சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் வழுக்கல் சர்க்கல்லாம் வந்தாலும் கூட இகலோகத்தில் இதெல்லாம் சகஜம், கடந்துரும் அப்படிங்காங்க. கடந்து போயிடுது, கீழே விழுந்துருதோங்காங்க. ஆனால் சபை, அதுக்கு சபை என்ன பண்ணும்? கீழே விழுந்தா மேலே விழுந்தா அடுத்து பின்னாடி வரக்கூடிய பெரிய ஆபத்துக்கள், ஒரு மரணங்கிறன்லாம் தவிர்க்கப்படுது. அந்த விஷயங்களில் சிவசபை வினையை வேற அறுத்து சின்ன சின்ன சிராய்ப்புகள் மூலமாக, சின்ன சின்ன வழுக்கல் தடுக்கல் மூலமாக அவங்கள சரி பண்ணிட்டு வருது. அதெல்லாம் எல்லாரும் உணர்ந்தவங்க, புரிஞ்சவங்க சிவசபையோட இணைஞ்சிருக்காங்க. இங்கே வரதுக்கு ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள்லாம் பக்கத்து ஊர்லேருந்து வந்துட்டீங்க, இன்னும் சென்னையிலேருந்து வர முடியாதவங்க, மலேசியா சிங்கப்பூர்லேருந்து வர முடியாத, வேறு வேறு நாடுகள் எத்தனையோ நாடுகளில் சுலோனில் இருக்கிறவங்க இருக்காங்க, லண்டன் அங்கே இங்கேன்னு எல்லா இடங்களும் இருக்கிறவங்க இங்கே வர முடியாமல் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பெங்களூரில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் தூர தேசமாக சொல்லப்படுது, அவங்க எல்லோரும் வந்துடுவாங்க. இங்கே ஒரு நாளாச்சும் என் வாழ்க்கையில் வந்து சிவசபையில் வந்து உட்காந்துடணும் அப்படின்னு லட்சியத்தோடு பயணப்படுறாங்க. எல்லா யாத்திரைகளையோட இது புனித யாத்திரையாக நினைக்கக்கூடிய நிலை இப்போமே வந்துருச்சு. வருங்காலங்களில் வந்து சிவசபையை நோக்கி சீடர்கள் வந்து சாறை சாறையாக வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கே இங்கே தனியாக ஒரு மருத்துவமனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத சாரைகளை வந்து உபசரிக்க, அவங்கள வந்து அசுவாசப்படுத்த, அவங்களுக்கு தேவையான உணவு மருந்துகளை கொடுக்க இங்கே தனி மருத்துவ சாலைகள்லாம் நிறுவப்படுதுன்னு அது பார்த்துருக்காங்க. இங்கே பார்த்த சீடர்கள் இருக்காங்க. இங்கே எல்லா விஷயங்களும் பின்னாடி நடக்கிறத முன்னாடியே பார்த்துட்டாங்க. இப்போ அபரிதமான காட்சிகளை நேரடியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இதுக்கு மேலே எந்த இடம் இல்லை உலகத்தில். உலகத்தில் இருக்குன்னா கைலாயம் இருக்குன்னா கைலாயம் இங்கே வந்துடுச்சு. பார்க்கடல் இருக்குது, பார்க்கடலும் இங்கே வந்துடுச்சு. அப்போ எல்லாமே பிரபஞ்ச சபைன்னு எல்லாமே இங்கே சூட்சமத்தில் வந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் போனோன்னா அதுக்கு வேறு நிலை மாறி போகணும். இங்கே இகலோகத்தில் மனுஷங்க இந்த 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 ஜடத்தை, இந்த ஜடப்பொருளை, இந்த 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 இது என்ன சொல்லுது சரி, தூள உடலை வச்சுக்கிட்டே எங்கே போகலாம்? கைலாயத்துக்கு போகலாம், கார்கடலுக்கு போகலாம், சிவபெருமானை பார்க்கலாம், மகாவிஷ்ணுவை பார்க்கலாம், எல்லாரையும் முக்கத்து முக்கோடி தேவர்களை பார்க்கலாம். காணாதுக்கு யாராச்சும் வரவழைச்சியும் இங்கே பார்க்கலாம். அதுக்கு நூல்கள் துணை புரியுது. இதுக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு என்ன விஷயங்களும் கிடையாது இகலோகத்தில் சொல்லி நம்பினவங்க வாங்குதாங்க, நம்பாதவங்க ஏங்குதாங்க, அவ்வளோதான். நம்புதவங்க வாங்கிட்டாங்க, வாங்கிக்கிட்டு இருக்காங்க, வாங்க போகிறாங்க. நம்பாதவங்களை பற்றி அவங்க வந்து கலியுகத்தில் இருக்காங்க, மற்றதெல்லாம் தர்ம யுகத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இங்கே சிவசபை சீடர்கள் எல்லாமே தர்ம யுகத்தில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாமே நல்லது நடக்க போகுது அவங்களுக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எத்தனையோ ஜென்மங்களில் செஞ்ச பாவ சாபங்களை இங்கே தீக்கு சபை புனர்ஜென்மம் எடுக்க வைக்கி. அப்போ மனசு மாறையில், புத்தி மாறையில், சிவசபை சொல்லாத வழியில் நடக்கையில் நீங்களே இல்லாட்டாலும் உங்கள் குலம் காக்கப்படும். அவங்களுக்கு நன்னெறிகள் புகட்டக்கூடிய விஷயமான நல்ல புண்ணிய ஆற்றல்கள்லாம் உங்களுக்கு பேரன் பேத்திகளாக அந்த அதை தொடர் நிலை கொண்ட பிறவிகளாக அந்த அந்த இதில் வந்து பிறப்பாங்க. அதுக்கு சிவசபையோடு இணைஞ்சிருங்க, சிவசபைக்கு தொண்டு செய்யுங்க. உங்கள் சாரீரம் இல்லாட்டையும் கூட, என்ன சரீரம் இல்லாட்டையும் கூட உங்கள் சாரீரமாக அது இங்கே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். ஓம் அகதி சாய நமக நமகன்னு சொல்லி நீங்கள் சிரஞ்சீவியாக இந்த எல்லையில் உட்காந்து உங்களுக்கு ஒரு தளம் அமைக்கப்பட்டு அங்கே உட்காந்து நீங்கள் பண்ணத தவமெல்லாம் உங்கள் பின்னாடி வர்ற சந்ததிகளுக்கு போய் சேரும். நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்தினால தான், நம்மும் போன ஜென்மங்களில் செஞ்ச புண்ணியங்கள்னால தான் நம்ம இகலோகத்தில் இவ்வளோ விஷயங்கள் வாங்கி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம குழந்தை நம்மளோட வாரிசு நிலைகளுக்கும் ஏதோ வேண்டான்னு நிற்கல எல்லாத்தையும் கொடுத்துருவார் இறைவன். எனக்கு ஒன்றுமே வேண்டான்னு நிற்கல, இந்த அவன் வாரிசு நல்லா இருக்கட்டும், போனஸ் மேலே போனஸ் கொடுப்பாங்க. ஏன்னா தகுதி ஆயிடுச்சு உட்காரத தளத்துக்கு. அப்போ இவனுக்கு வாரி வழங்கடா, என்ன என்ன போனஸ் இருக்கோ பெண்டிங் பண்ணதை பூரா இவனுக்கு திருப்பி விட்ருக்கான்னு திருப்பி விட்டுருவாங்க. அதான் சித்த சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வேணும் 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 வேணும், நான் எதுவுமே பிரபஞ்சத்துக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லதவங்களை பிரபஞ்சத்துக்கு செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லதுக்கு தான் இவ்வளோ நிகழ்வுகளும். ஏன்னா கடன் வாங்கினவன்ட்ட கொடுத்துருங்க. இங்கே வந்துடுறாங்கல்ல, இங்கே வந்துடுறாங்க, வாங்கின வண்டியை தூக்கிட்டு போயிடுறாங்க, காரை தூக்கிட்டு போயிடுறாங்க, கம்பெனி இழுத்து மூடி சீல் வச்சுட்டு போயிடுறாங்க, இருக்கிற குடியிருக்கிற இல்லத்தை கூட சீல் வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போமே இகலோகத்தில் எப்படின்னா பிரபஞ்சம் கொடுத்ததை எப்படியாச்சும் வாங்கணும்ல, அதான் பிரபஞ்ச விதி. அப்போ எப்படியாச்சும் வாங்கினா எப்படி வாங்க வசூல் பண்ணணும்னா அப்போ இடரை கொடுத்து இன்னலை கொடுத்தா தான் இறைவனை வேண்டி நிற்க, அப்போ தான் தானம் தர்மம் செய்யுத, அப்போ தான் ஒன்றை நீ உணர்த. அப்புறம் சனி ராகு கேது அவங்களாம் எதுக்கு வராங்க? ஞானகாரணம்னு சொல்லுவாங்க கேது திசையை.
அவ்வளோ நமக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்லுவோம். சனி பகவான் வந்து ஒருத்தன் செஞ்ச விஷயங்களை உனக்கு சுட்டி காட்டுறதுக்கு தான் அவன் வந்து உன்னை டார்ச்சர் பண்ணி பார்ப்பார். திருந்திரு திருந்திரு திருந்திருன்னு. திருந்தலைன்னா விடவே மாட்டார். அடுத்த ஜென்மத்தில் வந்து கப்புன்னு நிற்பார். அந்த தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சித்தர்கள் ஆகி பாருங்க, சிவசபையை நாடி பாருங்க, நவக்கிரகங்கள் பக்கத்தில் வராது, வர விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே எனக்கு வேலை பார்க்க வந்துட்டான், நீ உன் வேலையை பாரு, சித்தசபை வேலையை நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னோடனே ரைட்டு அப்படின்ட்டு அவங்க தள்ளி நின்றுக்கிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பீடைகள்லாம் ஓடி போயிடும், நோய் நொடியெல்லாம் ஓடி போயிடும், தடை நிலைகள்லாம் தகர்த்து எறியப்படும். அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. பஞ்சபூதங்கள் வந்து ஒழுங்காக அனுகிரகங்கள் கொடுக்கையில் தேகமானது நல்நிலைக்கு வந்துடும். அதை வந்த மறுநாள்லேயே இங்கே உணர்ந்தாங்க. மறுநாள்லேயே முகம் மலர்ச்சி ஆயிடுது. சிவசபை சீடர்கள் வந்து எல்லாரும் அறிவாங்க. மொதல் நாள் பார்த்தான்னா அந்த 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 முகத்தை பார்க்கையில் பயங்கரமான ஒரு நிலைகள் இருக்கும். அதுக்கு எத்தனையோ சீடர்கள் இங்கே எடுத்துக்காட்டாக இருக்காங்க. காலையில் வாக்கையில் பளிச்சுன்னு வந்துடுவாங்க, ஆளை கலராயிருவாங்க. முகம் வந்து மலர்ந்துருது. ஏன்னா நைட்டு அவங்கள பிடிச்ச கர்மாலாம் போயா போயிடுது. போயா போகிறத பார்த்துருக்காங்க. இந்த கோயம்புத்தூர்கார் ஒரு ஆள் இப்போ ஜம்முன்னு இருக்கார் ஆள். ஆமாம், அகத்திய பெருமான்கிட்ட முதல்ல அகத்திய பெருமானான்னு சொன்னார், நல்லா முழிப்பான் அப்படின்னாரு. இப்போ வந்து நல்லா தான் முழிக்கார். அவர் இறை காட்சிகளாக பார்க்காரு. எல்லாம் இறை காட்சிகள், பெரிய பெரிய உயர்வான காட்சிகளாக பார்க்காரு. அங்கே வந்து அவர் என்னத்தை படிச்சிருந்தார், என்னத்தை உட்காந்துருந்தார், நேராக உட்காந்து தவம் பண்ண தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஆனால் எல்லாம் தெரிஞ்சிட்டு வராரு. இருக்குது கடன் தலைக்கு மேலே இருக்குது, எவ்வளோ சொல்ல அதிகமாக கடன் இருக்குதுன்னு சொல்லுதாரு. இப்போ அவர் அதெல்லாம் கடமெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியலை, சிவசபை மட்டும்தான் தெரியுது. வந்துடுதாரு, 2 பூஜைக்கு ஒரு தடவை இங்கே வந்துடுதாரு.
கோயில்பட்டி சற்சங்கத்திலிருந்து அச்சீடன் புறப்படுகின்ற பொழுது சென்று வருகின்றேன் என்று இவன் விட்டுவிட்டு சென்று விட்டான் பகலில். அவன் இரவில் 10 மணி அளவில் செல்கின்ற பொழுது பரசுராமன் போல் செல்கின்றான் இங்கிருந்து. அவனோடு கணங்களெல்லாம் ஒன்றாக செல்கின்றன. அவ்வாறு வினை நிலையோடு சபை நாடி வந்த சீடன் இவன் உரைத்தவாறு அன்றைய இரவே அவனுக்குள்ளிருந்து அவனுடைய திருவாயின் மூலமாக வெளிச்செல்வதை உணர்கின்றார்கள்.
அவர் ஆஷ்ட
அவ்வாறு உணர்ந்த சீடன் அற்புதமான அப்புண்ணியத்தையும் இவன் தான் பெற்றதனால் வாரா வாரம் வாரந்தோறும் நடைபெறுகின்ற பூஜைக்கு வந்து கொண்டிருக்கின்றான் சபை நாடி.
கோயம்புத்தூர்.
அற்புதமாக அத்தகைய சீடர்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாக இறை சபையை உணர்ந்தவர்கள் பொருட்களை பரிமாறுகின்ற பொழுது கூட இறை அதிர்வை ஒருவருக்கொருவர் உணர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சூட்சம நூல் தாங்கிய இச்சீடன் அகத்தியன்தான் என்று எண்ணி அகத்தியனை தாங்கி இருக்கின்ற சீடன் அகத்தியனாகத்தான் வலம் வருகின்றான் என்று இவனுக்கு ஒரு குவளை நீர் தருகின்றான். அக்குவளையைத்தான் இருவரும் பிடிக்கின்றார்கள். இறை அதிர்வை அவன் உணர்ந்தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இறை சபையில் மேல் அவன் கொண்ட சரணாகதி. இறை சூட்சம நூலுக்குள்ளிருந்து வருகின்ற ஆற்றல் சித்தனுக்குள்ளிருந்துதான் வருகின்றது என்று சுமக்கின்ற சீடனுக்குள் இருக்கும் சரணாகதி என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் எங்கு சென்றாலும் நிகழும். தங்களை காண்கின்ற பொழுது வினை அகல்கின்ற அற்புதமான காலங்கள் நிகழ்ந்தோடும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிகழ்வு நடந்தே இருக்கின்றது. இறை சச்சங்க பெருவிழாவில் சித்தன் கரமதிலிருந்து வழங்குகின்ற புடவையும் அத்தகைய மங்கள பொருட்களையும் அவ்விழாவிற்கு வராமலேயே அன்றைய இரவு பெறுகின்ற பெண்கள் பெறுகின்ற அற்புதமான காட்சி நடைபெறுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அச்சீடனது இல்லாள் அமர்ந்திருப்பது தூர தேயத்தில். இவன் குற்றாலத்தில் சற்சங்க பெருவிழாவில் வழங்கிய புடவையும் மங்கள பொருட்களும் இவன் கனவில் சென்று அத்தகைய இவன் இல்லாளுக்கு வழங்கினான் சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு அற்புதமான காட்சிகள் நடந்தேறுகின்றது. இங்கும் ஒரு வினாயலும் கலியுகத்தில் காட்சிகளை எல்லாம் உதறிவிட்டு கூறுகின்ற உரையை மட்டும் கேட்டுவிட்டு, அப்படியென்றால் நீங்கள்தான் எல்லாமா என்று கேட்பார்கள். நீங்கள்தான் எல்லாமா இத்தகைய கலியுகத்தில் வேறு எங்கும் இல்லையா? நிச்சயமாக நாங்கள் தான் எல்லாம் என்று கூறவில்லை, நாங்கள் இருக்கும் இடம் தேடி எல்லாம் வருகின்றன என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை ஆற்றலையும் வரவழைக்கக்கூடிய ஆற்றலை பெற்ற அகத்தியனை உள்ளுக்குள் பெற்ற சபை ஆசான் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற தலத்தில் இவன் உரைத்தவாறு அண்டம் அமர்ந்திருக்கின்றது. அண்டத்தை ஆளும் தன்மை கொண்ட தவநிலை பெற்ற சிவமகா வாலை சித்தனுக்குள் அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற பொழுது, இவன் அழைக்கின்ற பொழுது சிவம் என்ன, சிவ பிரபஞ்சம் ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய ஆற்றலும் வந்து அடைகின்றது. இச்சபையை நாடி, இச்சபை நாடி தஞ்சம் அடைகின்றவனுக்குள் அத்துணை ஆற்றலும் சென்றடைகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் இத்துணை நாழிகை பொழுதும் சித்தன் உரைத்து கொண்டிருக்கின்றான் சற்சங்க பெருவிழாக்களிலெல்லாம். வாருங்கள், மறுபடி மறுபடி கூறுகின்றோம், வாருங்கள், உணர்ந்து பாருங்கள், உணரவில்லை எனில் உலர்ந்து இருங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.